சென்னை விருகம்பாக்கத்தில் ஓசி பிரியாணிக்காக ஓட்டல்காரரை திமுக நிர்வாகி யுவராஜ் தாக்கியதையும் கடைக்கே சென்று Stalin மன்னிப்பு கேட்டதையும் மறந்திருக்க முடியாது. அதே பாணியில் இன்னொரு சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சென்னை வேளச்சேரியில் உள்ள பிரியாணி கடைக்கு ஞாயிறு இரவு சென்ற திமுக இளைஞரணி நிர்வாகிகள் மேகநாதன், தமிழ்ச்செல்வன் Chicken65 கேட்டனர். பணம் கொடுங்க, டோக்கன் தரேன், வாங்கிட்டு போங்கன்னு கடை மேலாளர் அப்துல்லா கூறினார். ஆத்திரமடைந்த ஒருவர் அப்துல்லா முகத்தில் ஓங்கி குத்த உதடு கிழிந்து ரத்தம் கொட்டியது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் மேகநாதன், தமிழ்ச்செல்வனை வேளச்சேரி போலீசார் கைது செய்தனர்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.